சன் டிவில பிரைம் டைம்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சுந்தரி சீசன் 2 சீரியல் முடிய போறது தான் இப்போ ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியா உருவாகியிருக்கு. இந்த சீரியல் முடிய என்ன காரணம் சொல்லிருக்காங்கன்னு நாம இப்போ இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். சன் டிவில சூப்பர் ஹிட்டான சீரியல்ல ஒரு சீரியல் தான் சுந்தரி சீசன் 2. சீசன் 1 மிகப்பெரிய வெற்றி பெற்றதை தொடர்ந்து சீசன் 2வை எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா சீசன் 2 சீரியல் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கலன்னு தான் நாம சொல்லணும். 2021 பிப்ரவரியில ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரையும் ரெண்டு சீரியலையும் சேர்த்து சுமார் 950 எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. சுந்தரி சீசன் 2 சீரியல் ஒரு பெண் தனியாளாக எப்படி குடும்பத்தை வழி நடத்துறா அப்படின்ற கதையை பின்னணி மையமா வச்சு எடுத்ததுனால இந்த சீரியல் குடும்பங்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. ஸ்டார்டிங்ல இந்த சீசன் 2 நல்லா போனாலும் போக போக திரைக்கதை சுமாரா போனதுனால இப்ப இந்த சீரியலை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களாம். இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல நல்லா ரொம்ப ஹை லெவல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக இப்போ டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல ரொம்பவே கம்மியான ரேட்டிங் தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து சில புது சீரியல்கள் வரப்போறதுனால கூட இப்போ இந்த சீரியலை, அதாவது சுந்தரி சீசன் 2 சீரியலை முடிக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். இதனால வேற வழி இல்லாம இப்ப இந்த சீரியலை முடிவுக்கு வரப்போறது உறுதியாயிருச்சு. ஆனா இந்த செய்தியானது இன்னும் அபிஷியலான சேனல் சைட்ல இருந்து வரல. அபிஷியலா வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சுந்தரி சீசன் 2 சீரியல் எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.